வணக்கம். இன்று அமித்ஷா தமிழகம் வந்திருக்கிறார். RSS தலைவரும் துக்ளக் ஆசிரியருமான குருமூர்த்தியை சந்தித்திருக்கிறார். அவரிடம் பல ஆலோசனைகளை நடத்தியிருக்கிறார். இந்த நிலையில் துக்ளக் ஆசிரியர் வேறு யாரும் அல்ல, சோலக்கின் நிறுவனர், RSSக்கு தமிழகத்தில் அடிநாதமிட்ட சோவின் சீடர் இவரை சந்தித்து சென்றிருக்கிறார். அப்பொழுது எனக்கு பல பழைய நினைவுகள் வந்தன. அதுதான் இந்த காணொலி. இந்த காணொலியில் நாம் தமிழக அரசியல் வரலாற்றின் ஒரு பக்கத்தை பற்றி பார்ப்போம். அதில் ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு சில விஷயங்கள் ஒரு திரைப்பட பாடலில் இடம்பெற்றதாக நான் கருதுகிறேன். இதில் தமிழக வரலாற்றை எடுக்கும், சமீப வரலாற்றை எடுக்கும்போது திராவிட இயக்கம், அதில் குறிப்பாக இந்த ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேலாக எம்ஜிஆரின் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும் அவருடைய வழி வந்த ஜெயலலிதா அவர்கள் ஆண்டதும் வரலாறு பல வருடங்கள் ஆண்டு இருக்கிறார்கள். திராவிட இயக்கம் ஒட்டுமொத்தமாக 67லிருந்து ஆண்டாலும் அதில் ஒரு பெரும்பகுதியை அந்த கட்சி ஆண்டிருக்கிறது. அந்த கட்சி திராவிட இயக்கம், இந்த தமிழக வரலாற்றில் திராவிட இயக்கமும் திராவிடமும் ஆரியத்துக்குமான போர் என்ற ஒரு போராட்டம் என்கிற நிலை இருக்கிறது உலகம் அறிந்த ஒரு உண்மை. தமிழ் இந்தியாவிலேயே வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு நிலை அது. அந்த திராவிட இயக்கத்தை பிளந்து அதில் ஆரியத்தை புகுத்தி ஆரிய தலைமையை உட்படுத்தி அதை டைல்யூட் செய்வார்கள் என்பார்கள். உறுதி பிளவுபடுத்தும் முகையில் சில விஷயங்கள் நடந்தது. அது அனைவரும் அறிந்தது. ஜெயலலிதாவின் குருவாக கருதப்படுபவர் சோ. சோ வந்து ஒரு RSS ஆரிய அந்த இயக்கத்தின் பிதாமகன் ஒருவர் தமிழகத்தில். அவர்தான் RSSஐ தமிழகத்தில் பெரிய அளவில் எடுத்துக்கொண்டு சென்றவர். பிளவு அரசியலை பிஜேபிக்கு உருவாக்கி கொடுத்தவர் அவர்தான். மோடியை ஜெயலலிதாவுக்கு அறிமுகப்படுத்தி அவர் இல்லத்திலேயே விருந்துண்ண வைத்தவர். அனைத்தும் அறிந்த விஷயங்கள் தான். இடையில் வேறு சில விஷயங்களாலும் வேறு சில தோழி போன்ற விஷயங்களால் அது மேலும் சில பிளவுகளை உட்பட்டது என்றாலும் சோ ஜெயலலிதாவின் வாழ்க்கையில் மிகப்பெரிய பங்காற்றியவர் என்பது அனைவரும் அறிந்தது. அவர் இறந்த சில நாட்களிலே அவர் இறந்ததும் உண்மை. அப்படிப்பட்ட அளவுக்கு இருவருக்கும் ஒரு உறவு இருந்தது. தனது 60வது பிறந்த நாளில் சோ போன்ற ஒரு சில பிராமணர்கள் காலில் மட்டுமே விழுந்து ஆசி பெற்றார். அவர் ஒரு இன்னர் சர்க்கிள் எனப்படும் அந்த இடத்தில் அவருக்கு ஆலோசகராக இருந்தார் என்பது அனைவரும் அறிந்த ஒரு விஷயம். அது அவருக்கும் நடராஜன் போன்றவர்களுக்குமான போராட்டம் தான் திராவிட ஆரிய போராட்டமாகவும் சித்தரிக்கப்பட்டது. இதெல்லாம் ஒரு வரலாறு. இதில் யார் உண்மை யார் பொய்யர் என்பதெல்லாம் வேறு இருக்க, ஒரு தீர்க்க தரிசனமான பாடல் ஒன்று ஒரு எம்ஜிஆரின் திரைப்படத்தில், MGR ஜெயலலிதா நடித்த திரைப்படத்தில் இடம்பெற்றிருக்கிறது. அதில் சில வார்த்தைகள் மிகவும் தீர்க்க தரிசனம் போல இருக்கின்றன என்பதை தெரிவிங்கள்.
இவருகிட்டே ரகசியம் இருப்பதொரு
பெண்ணாலே ஆகும்னு தன்னாலே காட்டவா.